வணக்கம் ரசிகர்களே, vijaytown இனிதே வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இப்போ நாம் பார்க்க போகிற பஸ் ஸ்டாண்ட் சென்னையின் மேற்கு நுழைவாயில் பூந்தமல்லி பேருந்து நிலையம், அதாவது பூவிருந்தவல்லி என்கிற பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு, பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். இந்த bus stand Mysore, Bangalore, K G F, Hosur, Salem, Tirupati, Chittoor, Dharmapuri, Kanchipuram, Tiruttani, Vellore, Arakkonam மார்க்கமாக சென்னைக்குள் வரும் பேருந்துகள் இந்த பூந்தமல்லி வழியாகத்தான் சென்னைக்குள் நுழைய முடியும். அந்த அளவுக்கு சென்னையின் மேற்கு நுழைவாயில்னு சொல்லலாம் இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், வேலூர், செய்யார், ஆரணி, குடியாத்தம், திருவள்ளூர், அரக்கோணம், பேர்ணாம்பட்டு, திருத்தணி, சித்தூர், நகரி, திருப்பதி இந்த ஊர்களுக்கு இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்து வசதி டைரெக்டாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சேலம், ஒசூர், கேஜிஎஃப், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர், மைசூர் இந்த மாதிரி தொலைதூர ஊர்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் இருக்கிற பைபாஸ் வழியாகத்தான் அந்த பேருந்துகள் பைபாஸ் வழியாக போயிடும். நம்ம பஸ்ஸு ஏறுறதா இருந்தால் அந்த பைபாஸில் நின்றுட்டு அங்கேருந்து நம்ம இந்த மேற்கண்ட ஊர்களுக்கு நம்ம செல்ல முடியும். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இந்த பஸ்ஸுங்கள்லாம் வராது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காஞ்சிபுரத்திற்கும் பேரம்பாக்கம், திருத்தணி, திருவள்ளூர் இந்த மாதிரி ஊர்களுக்கு அடிக்கடி பேருந்து வசதிகள் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்டு சென்னையின் பெரும்பாலான இடங்களுக்கு எம்டிசி பேருந்துகள் இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளே இருந்து டைரெக்டாகவே இயக்கப்படுது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னையோட T Nagar, Thiruvottiyur, Red Hills, Avadi, Ambattur, Koyambedu bus stand, Kilambakkam, Thiruvanmiyur, Anna Sathukkam இந்த மாதிரி முக்கியமான பகுதிகளுக்கு தாம்பரம், பல்லாவரம், வள்ளலார் நகர், கிண்டி, வேளச்சேரி, பாரிமுனை, ரெட் ஹில்ஸ், அண்ணா சாலை, புரசவாக்கம் இந்த மாதிரி சென்னையில் உள்ள பல பகுதிகளுக்கு இந்த பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலிருந்து எம்டிசி பேருந்துகள் இயக்கப்படுது. பஸ் ஸ்டாண்டில் இருந்து டைரெக்டாக பஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி ஊர்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய ஃப்ரீக்வன்சியாக பஸ்ஸு அதிகமாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸை விட அதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா நிறைய மாடுங்கள்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நிறையாவே சுற்றிட்டு திரியும். இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு ஒரு வித ஒரு யூரின் ஸ்மெல்லு, அதாவது துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டாக தான் இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. எங்கே பார்த்தாலும் இந்த சாணி, மாடோட யூரின் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறதுனால இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்பவுமே ஒரு துர்நாற்றம் வீசிக்கிட்டு தான் இருக்குது இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே. அதுவும் இல்லாமல் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஆட்டோக்கள் வந்து சர்வசாதாரணமாக வந்து போய்கிட்டே இருக்கும். பஸ்ஸு எப்படி உள்ளே வருதோ அதே மாதிரி ஆட்டோவும் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சர்வசாதாரணமாக வந்து போயிட்டுருக்குது.
அதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இது ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு நடுத்தரமான பஸ் ஸ்டாண்டு. ஆனாலும் எப்போவுமே ரொம்ப பிஸியாகவே இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டு, இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு. அதுவும் இல்லாமல் விழா காலங்களில், அதாவது தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் இந்த காஞ்சிபுரம் மார்க்கமாக செல்லக்கூடிய பேருந்துகள் காஞ்சிபுரம், செய்யாறு, சேலம், ஓசூர், கிருஷ்ணகிரி இந்த மார்க்கமாக செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. அந்த தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி பண்டிகை காலங்களில் சென்னைக்குள்ளேருந்து பஸ்ஸுகள் இயக்கினா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சென்னையிலேருந்து தாம்பரம், கோயம்பேடு, கிளாம்பாக்கம், இந்த பூந்தமல்லி, அசோக் நகர், அதாவது இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து பஸ்ஸுங்களை பிரித்து பிரித்து விடுவாங்க ஒவ்வொரு ஊருக்கும். அதேமாதிரி இந்த மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து இந்த பூந்தமல்லி பேருந்து நிலையத்திலேருந்து தான் இயக்கப்படும். அதேமாதிரி இந்த பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் ஆம்னி பேருந்துகளும் நிறையாவே இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து ஆப்ரேட் ஆகும். அந்த பூந்தமல்லி வழியாகவே நிறையா பஸ்ஸுங்கள், அந்த ஆம்னி பேருந்துகளும் வந்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இயக்கப்படுது. அது பூந்தமல்லி வழியாக போகும். சில பேருந்துகள் பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு வழியாக வரும், சில பேருந்துகள் அந்த பைபாஸ் வழியாக வந்து போர்டிங் ஏற்றிட்டு போவாங்க. குப்பைங்கள்லாம் அவ்வளோவா இல்லை, கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது, க்ளீன் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில இடம் நீட்டாக இருக்குது, ஒரு சில இடம் ஸ்மெல்லு அந்த மாதிரி யூரின் ஸ்மெல்லு, அந்த சாக்கடை ஸ்மெல்லாம் ஒரு சில பஸ் ஸ்டாண்டோட ஒரு சில பகுதிகளில் இருக்குது. மொத்தத்தில் இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு சுமாரான பஸ் ஸ்டாண்டுன்னு தான் சொல்லலாம் இந்த பூந்தமல்லி பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம vijaytown சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் விஜயகுமார். நன்றி, வணக்கம்.